அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, டாபிக்ன்றத விட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை பத்தி பேச போறோம். படம்னோடனே எல்லாருமே என்ன பட விமர்சனம், திரை விமர்சனம்லாம் வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்பீங்க. அப்படிலாம் கிடையாது. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்மத்தோட ஒரு காட்சியை வந்து அந்த இயக்குனர் வச்சிருக்காரு. என்ன படம்னா வந்து படையாண்ட மாவீரா அப்படின்ற படம் தான் இது. ஐயா காடுவெட்டு குருவோட படத்தை வந்து அவரோட வாழ்க்கை கதையை வந்து படமா எடுத்துருக்குன்னு சொல்லி ஒரு ஏதோ ஒண்ணு வந்து குதறி வச்சிருக்காப்புல இயக்குனர் வா கௌதமன். இந்த இயக்குனர் வா கௌதமன் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்துல வந்து தமிழ் தேசியவாதின்னு சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தன்னோட சாதியை வந்து உயர்த்தி பிடிக்கிற ஒரு ஆளாதான் இவர் இன்னைக்கு பார்க்கப்படுறாப்புல. கிட்டத்தட்ட வந்து நிறைய இடத்துல வந்து அவர் வாங்கிட்டு வந்துட்டாப்புல. இப்ப நம்மள்ட்ட எதுக்கு வந்து வாங்க போறாருன்னா இந்த ஒரே விஷயம்தான். என்னன்னா ஒரு படம் எடுக்கிறாப்புல. இப்ப இவரே வந்து என்ன சொல்றாருன்னா, ஜெய்பீம் படத்தை வந்து ஒரு முன்னுதாரணம் வச்சு ஒரு விஷயம் சொல்றாப்புல. எவ்வளவு நக்கல், எவ்வளவு கொழுப்பு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சிவகுமார் ஐயா குடும்பத்தையும் அவர் சூர்யா அவர்களையும் பிளஸ் வந்து இயக்குனரையும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் வந்து பொது வெளியில ஒரு பிரஸ் மீட்ல வந்து ஆதங்கத்தை கொட்டுறாப்புல. ஒரே ஆதங்கம் தான் என்னன்னா, அந்த படத்துல ஜெய்பீம் படத்துல நடிச்ச அந்த இன்ஸ்பெக்டர் கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா அவரோட பேரை எதுக்கு நீங்க குருன்னு பேர் வச்சீங்க, அவருக்கு குருன்னு பேர் வச்சு பின்னாடி வந்து ஏன் அக்னி சட்டியை வந்து தொங்க விட்டீங்க, அப்ப நீங்க எங்களை தான் காரணம் காட்டுறீங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து ரொம்ப ஆதங்கத்தை கொட்டினாப்புல. ஆனா அன்னைக்கு காலகட்டத்திலேயே ஜெய்பீம் படம் வந்தப்பயே வந்து நான் முதற்கொண்டு அந்த படத்துக்கு வந்து விமர்சனம் வச்சேன். என்ன விமர்சனம் வச்சீங்கன்னா, நீங்க இது நடந்தது வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு நடந்துச்சு, ஒரு ட்ரைபலுக்கு நடந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரைபலுக்கு நடந்த விஷயம். ஆனா ட்ரைபல் நடந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா உங்க ஷெட்யூல் காஸ்ட் நடந்த மாதிரி வந்து படத்தை வந்து நகர்த்தி கொண்டு போயிருப்பாங்க. அதே போல வந்து அந்த படத்துல அந்த இன்ஸ்பெக்டரோட கேரக்டரை வந்து குருன்னு வச்சது வந்து மிக மிக தவறானது. அந்தோணிசாமின்ற பேரு தான் வந்து ஒரிஜினல் பேரு. நீங்க மத்த பேரெல்லாம் கரெக்டா வச்சுட்டு நீங்க ஏன் இந்த பேரை வந்து இப்படி வச்சீங்க வன்மத்தோட? அது மட்டும் இல்லாம ஏன் இந்த அக்னி சட்டியை வந்து நீங்க வச்சீங்க, அந்த கேலண்டர்ல வந்து ஏன் வச்சீங்க அப்படின்னு சொல்லி நாங்களும் வந்து என் போல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அன்னைக்கு ஒரு எதிர்ப்பு குரல் தெரியப்படுத்தணும். நீங்களும் அதே மாதிரிதான் வந்து எவ்வளவு கொழுப்பு நீங்க எப்படி வைக்க போச்சு, எங்க ஐயா பேரை எப்படி வைக்க போச்சு, எங்களோட அக்னி சட்டி எப்படி வைக்க போச்சு, நாங்க அதுல இருந்து பிறந்தவங்கன்னு சொல்லி வந்து நீங்க பயங்கரமா வந்து சொல்றீங்க. ஆனா அதே வன்மத்தோட, அதை விட பல மடங்கு வன்மத்தோட எத்தனை மனசு வன்மமோ. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி மக்கள் தொகையில வந்து நாங்க தான் அதிகமா இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி அடிக்கிறீங்க. அந்த பேட்டியில வந்து நீங்க என்ன தரவு வச்சீங்கன்னு கேட்டப்ப, ஐயா உங்களுக்கு நல்லக்கண்ண ஐயாவை தெரியுமா, அவரே வந்து சொல்லியிருக்காப்புல, அவர் வந்து தேவர் சமூகத்தை சேர்ந்தவர், அவரே எங்க சாதி தான் இருக்கிற அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு. நல்லக்கண்ண ஐயா வந்து புள்ளி விவர அறிஞரா இல்ல சென்செக்ஸ் ஆஃப் இந்தியா எடுத்த அந்த வல்லுநரோட அந்த குழுவோட தலைவரா, யார் அவரு? அவர் ஒரு அரசியல்வாதி. யாருக்கு மக்கள் தொகையில சாதி ரீதியா மக்கள் தொகையை எடுக்காதப்ப தமிழ்நாட்டுல எந்த சாதியும் நாங்க தான் வந்து இத்தனை கோடி இருக்குன்னு சொல்லி கிளைம் பண்ணவே முடியாது.
அந்த ஒரு அடிப்படையில் புரிதல் கூட இல்லாம மனசுல வந்து சாதிய வன்மத்தை சுத்துற ஆளு. நீங்க படம் எடுக்கிறப்ப வந்து நீங்க ஆட்ட வேண்டிய கேட்டு எதுனா, எந்த கேட்டை போய் ஆட்டணும்னா விடுதலை சிறுத்தை கட்சியோட கேட்டை போய் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டணும். அவங்கதான் வந்து இந்த படத்தை வந்து விமர்சனம் பண்றாங்க. உங்களை ஆர்ந்து விமர்சனம் பண்றது வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சிகளும் அந்த திராவிட சிந்த நோக்கி உள்ள அந்த திக கட்சிக்காரங்க தான் வந்து உங்க கேட்டையும் நீங்க அவர் கேட்டையும் ஆட்டிக்கிட்டு இருக்கீங்க. சம்பந்தமே இல்லாம என்ன பண்றீங்க? அந்த படத்துல வந்து உங்களோட வரலாறு, உங்க சமூகத்தோட வரலாறை வந்து நீங்க சொல்றீங்க. என்னன்னு சொல்றீங்க? இந்த மாதிரி நாங்க வந்து படையை கட்டி ஆண்டோம், அதை ஆண்டோம், இதை ஆண்டோம்னு சொல்றீங்க. அது உங்களோட தனிப்பட்ட கருத்து சுதந்திரம். நீங்க என்ன வேணா சொல்லலாம். எகிப்து ஆட்சி செஞ்சது நாங்க தான் கூட சொல்லிக்கலாம், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அந்த இன்ஸ்பெக்டர் உங்களை வந்து அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் நினைக்கிறேன், அவர் கார்ல வரப்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் கட்டுப்படுத்த முடியல, யார் இவங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாப்புல. பக்கத்துல உட்காந்துக்கு டிரைவர்கிட்ட. அந்த டிரைவர் உடனே வந்து பாத்தீங்கன்னா, சார் இவங்கெல்லாம் சாதாரண கிடையாது, அப்படி சார் இப்படி சார் பில்டப் கொடுக்குறாப்புல. கொடுத்துக்கிட்டு தப்பு கிடையாது, அது உங்க கருத்து சுதந்திரம். ஆனா அந்த டிரைவருக்கு என்ன பேர் வைக்கிறாப்புல? யோ முத்துராமலிங்கம், யார் யா இவங்க அப்படிங்கிறப்ப. இத்தனை பேர் இருக்கிறப்ப, இவ்வளவு பேர் இருக்கிறப்ப முத்துராமலிங்கம்னு சொல்லி ஏன் அந்த பேரை வைக்கணும் அந்த டிரைவருக்கு? அதுல என்ன உங்களோட சாதி உண்மத்தை தவிர வேற என்ன காரணமா இருக்கும்? எவ்வளவு பேர் இருக்கே. இதே இது வேற டிரைவர் வச்சிருந்தா கூட வந்து இதை பத்தி பெருசா வந்து பேச போற கிடையாது. இதே பேரை மாரி செல்வராஜ் வச்சா கூட, மாரி செல்வராஜோ இல்ல வேற யாரும் டைரக்டர் வச்சா கூட நாங்க வந்து பெருசா எடுக்க போற கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாமே அப்படிதான். ஆனா தன்னை வந்து ஒரு புனிதன் மாதிரியும், தன்னை வந்து பார்த்தா தமிழ் தேசியத்தின் தலைமகனாகவும், தமிழ் குடிகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தன்னெழுச்சி மிக்க தலைவனாக சொல்லிக்கிற நீங்க, அது மட்டும் இல்லாம ஒரு குருன்ற பேரை வந்து ஜெய்பீம் படத்தை வில்லனுக்கு வச்சிட்டாங்கன்னு சொல்லி கொதிச்செழுந்த நீங்க இந்த தப்ப பண்ணலாமா? இது தவறு கிடையாது, இது வன்மம், வக்கரம். அதை தாண்டி என்ன வரப்போகுது சொல்லுங்க நீங்க? உங்க படம் வந்து எப்படி ஓடுது, எப்படி ஓட போகுது, அதெல்லாம் பேச்சு கிடையாது. காசுக்காக படம் எடுக்கிறீங்க. இந்த படம் டிக்கெட் என்ன வந்து வன்னியர்கள் எல்லாம் வந்தா இந்த டிக்கெட் ஃப்ரீன்னு சொல்லி கொடுக்க போறீங்க? கிடையாது. எதுக்காக எடுக்கிறீங்க? கமர்ஷியல், அவ்வளவுதான். அந்த படத்தை எடுத்ததே வந்து காடுவெட்டி குரு ஐயா மேல வந்து எனக்கும் தனிப்பட்ட முறையில ஒரு மரியாதை இருக்கு. ஏன் மரியாதை இருக்குன்னா, தினமலர்ன்ற ஒரு வக்கரம் முடிச்ச, தமிழர்கள் மீதான வக்கரம் பிடிச்ச ஒரு பத்திரிகையை பத்தி ஓப்பன் ஸ்டேஜ்ல அவங்க யாரு, அவங்க குலத்துறை என்ன முதற்கொண்டு வந்து நெஞ்ச நிமித்தி கம்பீரமா பேசினவர் தான் காடுவெட்டி குரு. அந்த ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே இந்த தமிழ் சமுதாயம் மறக்க மறக்காது. ஏன்னா அவ்வளவு தூரம் விமர்சனம் பண்றதுக்கு யோசிக்கிற ஒரு சமுதாயம் இருக்கிறப்ப தில்லா பேசினாப்புல, ஆளுங்கட்சி எதிர்த்து நின்றாப்புல, அவர் தவறோ சரியோ அந்த மாதிரி ஒரு மாவீரன் படத்தை நீங்க எடுக்கிறீங்கன்னா எடுத்துக்கோங்க. அதுல ஏன் வந்து இந்த மத்த சாதி மேல வந்து வக்கரத்தை கக்குறீங்க? அதுல வந்து தாழ்த்தப்பட்டவர்களுக்கு வந்து எங்க தாத்தா தான், அவரோட தாத்தா தான் வந்து நீதி வழங்கினாப்புல இடம் கொடுத்தாரு பண்றாரு, அது ஒரு புனிதனா காமிச்சுக்கிறீங்க. அப்புறம் ஏன் இந்த ஒரு வேஷம்?
இப்படி ஒரு வேஷமும் போட்டுக்கிறீங்க, அப்படி ஒரு வேஷம் போட்டுக்கிறீங்க, இதுல எந்த விதத்துல நியாயம் அது? ஆக உங்களோட வக்கரமும் வன்மமும் பலிக்காது. உங்களோட திரைத்துறையில வந்து நீங்க ரிட்டையர்ட் ஆன ஒரு ஆளு, அதுல தோத்து போன ஒரு ஆளு. நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்கன்னா வந்து அது தாராளம் சம்பாதிக்கிறான்னு ஒரு படம் எடுக்கிறீங்க. வீரப்பனை வச்சு அந்த படம் எடுத்தீங்க. வீரப்பனோட மனைவி வந்து இப்ப பேட்டி கொடுக்குறாங்க, ஏன் என்னோட கணவனை வந்து காமிச்சு சம்பாதிக்கிறீங்கன்னு சொல்லி வெட்கம் இல்லாம நீங்க ஏன் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லி வெளிப்படையா அந்த அம்மா பேசுறாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு சம்பாதிக்க நோக்கம் உள்ளவர் வந்து பாத்தீங்கன்னா, ஆமா நான் சம்பாதிக்க தான் வந்தேன்னு சொல்லிட்டு நீங்க படத்தை எடுத்தீங்கன்னா அதை வேற மாதிரி நாங்க அணுகிக்கிடுவோம். ஆனா தன்னை வந்து ஒரு தமிழ் தேசியவாதியாகவும் தன்னை வந்து மிகப்பெரிய எழுச்சி நாயகனாகவும் நீங்களே வந்து போஸ்ட் அடிச்சுக்கிட்டு நீங்களே சிரிச்சுக்கிட்டு நீங்களே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அப்படியே மூஞ்சி அப்படியே வரப்பா வச்சுக்கிட்டு நான் பெரிய ஆளு அப்படின்னு மாதிரி காமிக்கிறது வேஸ்ட் சார். இந்த காலகட்டத்தை மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, இளைஞர்கள் பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் பாயிண்ட் டு பாயிண்ட் பாக்குறாங்க. சினிமால உண்மைத்தன்மை வேணும்னு நினைக்கிறாங்க, ரியல் லைஃப்ல உண்மைத்தன்மை இருக்கோ இல்லையே சினிமால உண்மைத்தன்மை இருக்குன்னு கேக்குறாங்க. அதனால தயவுசெய்து உங்களோட வக்கரத்தை குறைச்சிக்கோங்க. உங்க மனசுல இருக்க வந்து பாத்தீங்கன்னா சாதிய நீங்க தூக்கி பிடிங்க, அது உங்களோட விருப்பம். நீங்க சாதியில பிறந்திருக்கீங்க, நீங்க படம் எடுங்க, என்ன பண்ணுங்க. ஆனா சாதிய வன்மத்தோட அடுத்த சமுதாயத்தை வந்து சீண்டாதீங்க. தமிழ் தேசியம் பேசுறதுக்கு உங்களுக்கு ஒரு தகுதி கூட கிடையாது, 0% தகுதி கூட இல்லாத ஆள். அப்படி உங்களுக்கு தமிழ் தேசியம் பேச தகுதி இருந்திருந்தா நீங்க இந்த மாதிரி இந்த டயலாக்கை வச்சு, அதாவது தேவர் சமூகத்துல கடவுளா நினைக்கக்கூடிய ஒருத்தர் பேரை வச்சுக்கிட்டு நீங்க வரலாறு உங்க சாதி வரலாறு சொல்லுவீங்க, நாங்க காதுல பூ வச்சு பாக்கணுமா சொல்லுங்க? நீங்க இந்த அவ்வளவு முட்டாளா எல்லாருமே? நீங்க முட்டாளா இருக்கங்காண்டி வந்து இருக்கிற எல்லாருமே முட்டாள் நினைக்கலாமா? பெரிய அப்படியே பெரிய ஆள் மாதிரி வந்து முன்னாடி இருந்து பிரஸ் மீட்ல கத்துறது ஆ இப்படின்றது இதெல்லாம் வந்து வீரம் கிடையாது. நீங்க வந்து ஒரு உண்மையை சொல்றதுன்னா வீரன். மனசுல என்ன இருக்கோ அது உண்மையை வெளிப்படையா சொல்லணும். இப்படி இன்டைரக்டா உள்ள கொண்டு போயிட்டு மத்த சாதி வன்மம் பேசுறது மிக மிக தவறான விஷயம். இந்த போக்கை திருத்திக்கோங்க. இங்க எங்க மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரீல்ஸ் போடுறதுக்கு நேரம் பத்த மாட்டேங்குது. அருவாளை தூக்கிட்டு ரீல்ஸ் போடுவோம். நாங்க ஏற்கனவே சொல்லியாச்சு, டேய் கண்டவெல்லாம் வருவான்டா ஒழுங்கா இருடான்னு எவ்வளவு சொல்லி பார்த்துட்டோம். இன்னும் உங்களுக்கு திருந்த மாட்டுறாங்க. பட் திருந்தி வருவாங்க. திருந்தி வர்றதுக்குள்ள நீங்க திருந்தி கொள்றதுதான் உங்களுக்கு நல்லது, உங்களை சார்ந்தவங்களுக்கு நல்லது. திருப்பி திருப்பி இதே தவறை வந்து தயவு செய்து செய்யாதீங்க. அதே மாதிரி இனிமேல் தமிழ் தேசியன்றதையும் பேசாதீங்க. அதை பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதியும் கிடையாது. இத்தோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வன்மத்தை நிறுத்தி கொள்ளவும். நன்றி.